அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மக்கள் நலமா இருக்கிறீங்களா? அல்லாஹ்வுடைய பெரிய கிருபையில இன்னைக்கு ஒரு பெரிய தலைப்பாக வேண்டாம் கஞ்சத்தனமும் பேராசையுங்கிற தலைப்பு போட்டிருக்கோம். ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அதாவது நம்ம குடும்ப சூழ்நிலைக்கு ஏற்ப மாதிரி நம்ம சம்பாத்தியத்தை அதிகப்படுத்த தான் எப்பயுமே விரும்புவோம். அப்படி இருக்கும்போது எந்த அளவுக்கு நம்ம சம்பாதிக்கிறோமோ அது வந்து பூராமே வந்து நமக்கு சொந்தமானது அல்ல. அது வந்துக்கிட்டு இறைவன் நமக்கு கொடுக்குற வந்து ஒரு பெரிய நியாமத்தில் அதை வந்து முறைப்படி நம்ம வந்து யார் யாருக்கு கொடுக்கணும்னு அல்லாஹ் தாலா ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்கிறான். அந்த அடிப்படையில் நம்ம பங்கிட்டு கொடுக்க வேண்டிய கடமையில் இருக்கும். பொதுவாக இப்போ பாருங்கள், நீங்கள் இப்போ கவர்மெண்ட்டில் வந்து சாதாரணமாக ஒரு டீ குடிச்சிட்டு பில் வாங்கினா கூட ஒரு டேக்ஸி போடுறான். அந்த டேக்ஸி நம்ம கட்டாமல் வரல, அது நம்ம கண்ணுக்கு தெரியுறது இல்லை. நம்ம சர்வசாதாரணமாக கட்டிட்டு வர்றோம். ஒவ்வொரு பொருளுக்குமே இப்போ டேக்ஸ் ஆகி போச்சு. இந்த இந்த கவர்மெண்ட்டுடைய இது கவர்மெண்ட் பொதுவாகவே வந்துக்கிட்டு இந்த டேக்ஸத்தை வந்துக்கிட்டு மக்களுக்கு திருப்பி கொடுக்குறதா சொல்கிறாங்க. இருந்தாலும் வந்துட்டு அது வந்து இப்போ எந்த அளவுக்கு பயன்படுதுன்னு நமக்கு தெரியலனா கூட, ஆனால் கம்பல்சரியாக நம்ம கட்டித்தான் ஆகணும். எந்த வகையில் இருந்தாலும் சரி, எந்த அளவுக்கு நம்ம பெரிய அளவில் செய்கிறோமோ அந்த அளவுக்கு நம்ம வந்து நம்முடைய வருமானத்தில் உள்ள வரியை நம்ம கட்டித்தான் ஆகணும். அந்த அடிப்படையில் நம்ம செய்யும்போது அது மீறி நமக்கு வர்ற லாபத்தில் தான் வந்து நம்ம வந்து நம்ம சொந்தத்துக்கு வச்சுக்கணும். அதுக்கு அந்த சொந்தத்துக்கு வச்சுக்கிறதுலேயே வந்து நம்ம கொடுக்க வேண்டிய இன்னும் பங்கு இருக்குது. எந்த அளவுக்குன்னு சொன்னால் நம்ம ஜக்காத்து வரின்னு நம்ம கொடுக்க வேண்டிய கடமையில் இருக்கும். அதாவது நம்ம வந்துக்கிட்டு இப்போ ஒரு லட்ச ரூபா நம்ம சம்பாதிச்சோம்னு சொன்னாக்கா ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா வந்துக்கிட்டு ஜக்காத்து வரி கொடுத்தே ஆகணும். அது வந்து எப்படி கொடுக்கணும்னு சொன்னால், எப்படி கவர்மெண்ட்டுக்கு நீங்கள் வந்துக்கிட்டு ஒவ்வொரு டாக்ஸியும் வந்துக்கிட்டு உடனே உடனே ஃபில் பண்ணி கொடுக்குறீங்களோ அது மாதிரி வந்துக்கிட்டு நம்ம வந்து நம்மள்கிட்ட வந்து அல்லாஹ் தாலா வந்து நம்மள்கிட்ட திருப்பி வாங்குறான். எப்படி வாங்குறான்னு சொன்னால், வாங்குறான்னா அவன் நமக்காக வாங்கல, மக்களுக்காக வாங்குறான். எப்படி வாங்குறான்னு சொன்னால், ஏழைகளுக்கு கொடுக்க சொல்கிறான். ஏழைகளுக்கு குடிச்சு நீ ரசீது வாங்கிக்காங்கிறான். ஏழைகளுக்கு நீங்கள் எப்படி கொடுக்கணும்னு சொன்னால், ரெண்டரை சதவீதம் வந்து ஜக்காத்தில் நீங்கள் கம்பல்சரி நீங்கள் வந்து அந்த மாதிரி வந்து ஒவ்வொரு தொகையும் வந்துக்கிட்டு எதையுமே நீங்கள் மறைக்கக்கூடாது. நீங்கள் மறைச்சாலும் அல்லாஹ் அறிஞ்சவனாக இருக்கான். அதனால் வந்துக்கிட்டு நீங்கள் பொது வாழ்க்கையில் வந்துக்கிட்டு உலகத்தில் வந்துட்டு எவ்வளோ எவ்வளோ வேணால் கணக்கில் எந்தெந்த வேணாலும் கோல்மால் வேணாலும் பண்ணலாம். ஆனால் நம்ம சம்பாத்தியத்தில் வந்துக்கிட்டு அவன் கொடுக்குறது அவன் அவனுக்கு தெரியும் எவ்வளோ கொடுத்துருக்கோம், அவன் எவ்வளோ செலவு பண்ணியிருக்கான், இதெல்லாம் எல்லாம் அறிஞ்சவன். அதனால் வந்துக்கிட்டு நம்ம முறைப்படி வந்துக்கிட்டு ஜக்காத்தை வந்து தெளிவாக கொடுக்கணும். அது எந்த அளவுக்குன்னு சொன்னாக்கா, இப்போ ஜக்காத்து மட்டும் கொடுத்தா இது இல்லை, நம்ம வந்து தான தர்மங்களும் அதிகமாக செய்ய வேண்டிய கடமையில் இருக்கும். அதாவது நமக்கு மிதமிஞ்சி இருக்குதா நம்ம தாராளமாக கொடுக்கலாம். ஜக்காத்துங்கிறது கம்பல்சரியாக கொடுத்தே ஆகணும். அது எந்த மாற்றமும் இல்லை. நீங்கள் எவ்வளவு சம்பாதிக்கிறீங்களா உங்களுடைய செலவுகள்லாம் போக மிச்சம் எவ்வளோ இருக்குதோ அதுக்கு நீங்கள் ஜக்காத்து கொடுத்தே ஆகணும். அது அது தனி. அது அது இல்லாமல் சதக்கா நீங்கள் அதிகமாக செய்ய வேண்டியிருக்குது. சதக்கா செய்யணும். ரெண்டாவது சொந்த பந்தங்களுக்கு வந்து கொடுத்து உதவணும். இப்போ வந்து வரு ரொம்ப நெருங்கி வந்துச்சு ரமலான் மாதம். அந்த மாதத்தில் நீங்கள் செய்ய வேண்டிய கடமை என்னன்னு சொன்னாக்க, நீங்கள் வந்து உங்களை சுற்றி உள்ள குடும்பங்களுக்கு முதல்ல செய்யுங்க. உங்கள் குடும்பத்தில் வந்து எதையோ எத்தனையோ பேர் வந்து வறுமையில் இருப்பாங்க. அவங்கெல்லாம் வந்துக்கிட்டு இப்போ உங்கள் அளவில் இல்லைன்னா கூட அவங்களுக்கு கொடுத்து உதவுறதுக்கு முயற்சி பண்ணுங்க. அது முதல்ல முதல்ல கொடுக்க வேண்டியது உங்கள் சொந்த சொந்த பந்தத்துக்கு தான் முதல்ல கொடுக்கணும். அது கொடுங்க. அது இல்லாமல் ஏழை பாழைகள் உங்களுக்கு தேடி வர்றாங்களா, அவங்களுக்கு இல்லைங்காம நீங்கள் கொடுங்க. இருந்தால் கொடுங்க, இல்லைன்னு சொல்லி நல்ல மாதிரியாக சொல்லி அனுப்புங்க. அது ஒன்றும் தப்பு இல்லை. அதே நேரத்தில் வந்துக்கிட்டு இந்த மாதிரியான விஷயங்களை வந்துட்டு எந்த அளவுக்கு செய்யணும்னு சொல்லி நல்லா சொல்கிறான்னு சொன்னால், நூற்றி நாலாவது அத்தியாயத்தில் ஒன்றுலேருந்து மூணாவது வசனம் எப்படி பாருங்க. குறை கூறி புறம் பேசும் ஒவ்வொருவனுக்கும் கேடுதான். அவன் செல்வத்தை திரட்டி அதை கணக்கிடுகிறான். தனது செல்வம் தன்னை நிலைத்திருக்க செய்யும் என்று நினைக்கிறான். அவன் செல்வத்தை வந்து கஞ்சத்தனம் பண்ணிட்டு அப்படியே வச்சுக்கணும்னு பார்க்கறான் அவன். அது நிலைச்சிருக்குமா? அது வந்து ஏதோ ஒரு வகையில வந்துட்டு கண்டிப்பா போகத்தான் செய்யுது அல்லாஹ் சொல்றான். கஞ்சத்தனம் பண்ணக்கூடாது எந்த விஷயத்துக்குமே. கஞ்சத்தனம் நம்ம பண்ணோம்னு சொன்னா அதுக்குள்ள தண்டனை நம்ம அனுபவிக்க வேண்டிய வரும் மறுமையில். அதனால இங்கே நமக்கு உள்ள வாய்ப்பு என்னன்னாக்கா, எந்த அளவுக்கு நமக்கு சம்பாத்தியம் கொடுக்கணும் அந்த அளவுக்கு வந்துக்கிட்டு இங்கேயே நம்ம வந்து நம்ம கிளியர் பண்ணிட்டு போயிடணும். நம்ம நம்ம சம்பாதிக்கிறது போல நமக்கு தான் நம்ம நினைச்சோம்னு சொன்னா அது பெரிய தவறு. எப்படி சொன்னா அது பாருங்க, ஒரு ஹதீஸ் வருது பாருங்க. அல்லாஹ்வின் தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகிறார்கள், அடியான் என் செல்வம் என் செல்வம் என்று கூறுகின்றான். அவனுடைய செல்வங்களில் மூன்று மட்டுமே அவனுக்குரியதாகும். அவன் உண்டு கழித்ததும் அல்லது உடுத்தி கழித்ததும் அல்லது கொடுத்து சேமித்துக் கொண்டதும் தான் அவனுக்குரியவை. மற்றவை அனைத்தும் கைவிட்டு போகக்கூடியவையும் மக்களுக்காக அவன் விட்டு செல்லக்கூடியவும் ஆகும். அதாவது இதை கடைசியா சொல்றதை சேமித்து கொண்டவன் என்னத்தை சேமிக்கிறான்னு சொன்னா, அவன் கொடுத்து நன்மையா சேமிக்கிறது. சேமிச்சு வைக்கிறத சேமிக்க வந்து மொத்தமா வச்சுட்டு போறது இல்லை. அவன் சேமித்து கொண்டவன் வர்ற வார்த்தை, கடைசியில வர்ற வார்த்தை வந்துட்டு அவன் நன்மையா சேமிக்கிறதான். அவன் எவ்வளவுக்கு நன்மையா சேர்க்கிறான் அதை தான் அவன் கொண்டு போக முடியும். அந்த மாதிரி இருக்கும்போது வந்து அதை நம்ம வந்து தெளிவுபடுத்தலாம். ரெண்டாவது கஞ்சத்தனம் பண்றதுக்கு நமக்கு எந்த விதத்துலையுமே வந்து நமக்கு அனுமதி இல்லை. பாருங்களேன், மனிதர்களில் மிகவும் கெட்டவன் யாரெனில் தர்மம் செய்ய பதற்றப்படும் கஞ்சன், வலிமை கலந்து விட்ட கோழை என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். அறிவிப்பு அறிவிப்பவர் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு, அபூதாவூதுல அகமதுல வந்திருக்குது. இது ரெண்டு ஹதீஸ்லயும் வந்திருக்குது. அப்ப நம்ம வந்து கஞ்சத்தனமா நம்ம இருக்கிறதுக்கு நமக்கு வந்து இதுல எந்த விதத்துலையுமே இல்லை. ஏன்னு கேட்டா கொடுத்தது அவன் கொடுத்தது அவன் யாருக்கு கொடுக்க சொல்லணும்னா அவங்கள்ட்ட கொடுப்போம். இப்ப நம்ம வந்து பணம் வந்து இப்ப நம்ம சம்பாதிக்கிறோம், நம்ம டேக்ஸ் தான் கட்டுறோம்ல, அது வந்து நம்ம வந்து ஏதாவது இது பண்ண முடியுதா? அவங்களுக்கு நம்ம முறைப்படி கட்டணும்னு சொன்னாக்கா அடுத்து ரைடு வந்து என்னன்னாக்கா மொத்தத்தை அள்ளிட்டு போறான், பக்கத்தானே செய்யறோம். அதே நிலைமை தான் நமக்கு அங்கே அல்லாவும் பார்த்துத்தானே இருக்கலாம். அப்ப அந்த இப்போ நம்மளுடைய நிலைமை எப்படி இருக்கணும்னு நம்ம கொஞ்சம் சிந்திக்க முதல்ல. பார்த்தால ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு வகையில வந்து அவனுடைய அருள்களை கொடுத்து தான் செஞ்சிருக்கான். யாரும் மறுக்க முடியாது. ஒன்று செல்வமாக கொடுத்துருப்பான், இல்லை குழந்தைகளா கொடுத்துருப்பான், இல்லை வந்துக்கிட்டு சொந்த பந்தங்கள் அதிகமாக கொடுத்துருப்பான். இந்த மாதிரிலாம் இருக்கும்போது வந்துக்கிட்டு ஒவ்வொரு இதுலையும் வந்துட்டு நீங்கள் எதையும் குறைய சொல்ல முடியாது. ஆனால் மனுஷன் வந்து பேராசக்காரனா இருக்கான் பாருங்க. அந்த ஹதீஸ் பாருங்களேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஆதம் மகனுக்கு மனிதனுக்கு இரண்டு நிழல்கள் நிறைய செல்வம் இருந்தாலும் மூன்றாவதையும் அவன் தேடுவான். ஆதமின் மகனுடைய வயிற்றை மண்ணை தவிர வேறு எதுவும் நிரப்பாது. பாவங்களிலிருந்து பாவ மன்னிப்பு கோரி மீண்டு விட்டவரின் கோரிக்கையை அல்லாஹ் ஏற்றுக்கொள்கிறான். சஹீஹ் புகாரில ஆறாயிரத்தி நானூத்தி முப்பத்தாறு ஹதீஸா வருது. அதனால வந்துக்கிட்டு நம்ம ஒவ்வொருதையும் சிந்திக்கணும்.
ஒவ்வொரு விஷயத்தையுமே வந்து சிந்தித்து செயல்பட்டோம்னா வெற்றி கிடைக்கும் இன்ஷா அல்லாஹ். செய்வோமா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.